வாரிசு அரசியலே கூடாது அப்படிங்கிறது சீமானனுடைய கட்சியினுடைய கொள்கை வரைவு திட்டம். ஆமாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அண்ணன் அதை மாற போகிறதும் இல்லை. ஏன்னா நிச்சயமாக அக்கா கயல்விழியை அவர் வாரிசாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவருடைய இணையர் என்றால் கூட அவர் வாரிசாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவருடைய குழந்தைகளை அவர் வாரிசாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவருடைய மைத்துனரை வாரிசாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். கயல்விழியின் சொந்தக்காரர் கைலைராஜன், மருத்துவர் கைலைராஜன், அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டார் கிட்டத்தட்ட. அவருடைய சொந்தக்காரர் கைலைராஜன் கூட அவருக்கு வாரிசா இல்லை. இவ்வளவு நாளும் 2020 வரை எந்த கட்சியில் இருந்தார்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய மருத்துவர் அணி தலைவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மருத்துவர் அணி தலைவராக இருந்த கைலைராஜன் அண்ணன் கட்சிக்கு வந்தாச்சு, தெளிவாயாச்சு, மதுரைக்காரர் தான். ஆனால் தென்காசியில் வந்து நிற்காரு, பார்த்துக்கிடுங்க, தென்காசியில் நிற்காரு. இந்த நிற்கிறதுக்கு முக்கியமான ஒரு சங்கி வெளிநாட்டில் அமெரிக்காவில் அப்படின்னு வச்சுக்கிட்டோங்களேன், அமெரிக்காவில் இருந்து இங்கே வந்து நம்ம மத்தாளம்பாறை அந்த மாதிரியான ஏரியாக்கள் எல்லாம் பேர் சொல்லும்படியாக இருக்கக்கூடிய சங்கி, நம்ம ஊர் பையங்க கூட வேலைக்கு போகிறாங்க, அந்த மாதிரியான ஒரு சங்கி தான் வச்சுக்கிட்டுங்களேன். அந்த சங்கிக்கு வாய்ப்பு கிடைப்பதற்காகவோ இல்லை அந்த சங்கியினுடைய தூண்டுதலோ ஏதோ ஒன்று, ஏதோ அது எல்லாம் இந்த காக்கைக்கு இந்த கை உதறுவாங்கல்ல, இந்த கை உதறுவாங்கல்ல, இந்த கை எச்சு கை உதறுவாங்கல்ல, அதை மாதிரி ஏதோ ஒன்று சீமானை நோக்கி உதறி விட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேச்சு வாக்கில் வந்துக்கிட்டு இருக்கு. எழுதுதாங்க போகிறாங்க. ஆனால் எந்த சங்கி அந்த சங்கின்னு சொல்லலை. நான் கிட்டத்தட்ட பேர் வர நெருக்கிட்டேன். ஆமாம், மனைவியை விவாகரத்து செய்த சங்கி. ஆமாம், மனைவிக்கு எந்த ஈட்டுறுதியும் கொடுக்காமலே விவாகரத்து செய்த சங்கி. ஆமாம், ஆனால் கிராமப்புற பிள்ளைகளுக்கு ஒரு டெஸ்ட்டை வச்சு வேலை வாய்ப்பு கொடுக்காரு சங்கியை. நமக்கு அதுக்காக அந்த விஷயத்தில் சங்கியை பாராட்டணும். அது உண்மையிலே பாராட்டக்கூடிய சங்கி தான் அப்படின்னு வச்சுக்கிட்டுங்களேன். நம்ம வந்து யாரையும் திடீர்னு குறைச்சி மதிப்பிடுறது அந்த மாதிரியான வேலையை ஒருபோதும் செய்யலை. அண்ணன் சீமானையும் அப்படி செய்ய மாட்டோம். அண்ணன் சீமான் அவரோட கையேந்தி விட்டார் என்று சொல்லவில்லை, கையேந்த மாட்டார். அண்ணனுடைய அக்கௌண்ட்டுக்கு டிரான்சாக்ஷன் ஆகும், அவ்வளோதான். இதில் என்ன அவர் இது கையேந்தலா? இது ஒரு கையேந்தலா?
இது கையேந்தலான்னு இல்லையே, பிறகு எப்படி அவர் கையேந்திட்டாருன்னு சொல்ல முடியும்? பினாமியா ஒரு வேட்பாளரை போட்டால் டம்மியா போட்டால் அவர் பாட்டுக்கு நின்றுட்டு போறாரு. ஏற்கனவே அவரால் நடக்க முடியலை கைலைராஜனால். மயிலைராஜன் இல்லை கைலைராஜன் அப்படின்னு வேற நம்ம இடும்பவனம் கார்த்திக்கு சுட்டி இருக்காரு. அதே நேரத்தில் தென்காசி வேட்பாளர் இன்னும் அறிவிக்கப்படலை, நாங்கள் கமுக்கா வச்சு தான் இருக்குன்ட்டு சுனாந்தா சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இறுதியாக வேட்பாளர் கைலைராஜன் தான், ஆனால் டம்மியாக தான் இருப்பார். ஏன்னா வெற்றிக்கான வாய்ப்புகள் இல்லாத போது டம்மியாக இருந்தானே, இல்லை அம்மியாக இருந்தானே, இல்லை கம்மியாக இருந்தானே, எப்படி ரம்மியாக கூட இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அண்ணனுக்கு காசு கொடு அப்படிங்கிற முறையில் அண்ணன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தென்காசி தொகுதியை இந்த முறை காங்கிரஸுக்கு கொடுப்பார்கள், அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா திமுக கூட்டணியிலிருந்து அந்த சிவகங்கை தொகுதியை திமுக எடுத்துக்கொள்ளும், அதிலும் மாற்றம் இல்லை. நிச்சயமாக அதுதான் நடக்கும்போது சிவகங்கை தொகுதி சிதம்பரம் ஐயாவுடைய பிள்ளைக்கு கிடையாது. ஏன்னா அதுவே முழுச்சங்கி, அந்த சங்கிக்கெல்லாம் இடம் கொடுக்கா, கட்சியிலே இடம் கொடுக்கக்கூடாது. ஐயா சிதம்பரம் இருக்கிறார் என்றால் அது வேறு. ஆனால் இந்த சிதம்பரம் பிள்ளைக்கு கட்சியில் இடம் கொடுக்கதே அது பெருங்கேடு. அந்த மாதிரியான சங்கிக்கெல்லாம் சீட்டு கொடுக்காத அளவில் திமுக தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும். ஏன்னா இப்போதைய கருத்து கணிப்புகளில் 35 to 37 தொகுதிகளை திமுக வெல்லும் என்று கருத்து கணிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய கருத்து கணிப்பிலே 3 தொகுதிகளை அதிமுக வெல்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு வேற நம்ம சொல்லியிருக்கோம். அதுபோல் இன்னும் ஒரு 11 தொகுதிகள் கருத்து கணிப்பு இன்னும் நம்மளுடைய கருத்து கணிப்பை வெளியிடாமல் வச்சிருக்கோம். அது எந்த நேரத்திலும் வெளியிடுவோம். ஏன்னா கூட்டணிகள் வந்து சில பிசகுகள், இந்த பத்மபூஷன் விருதுக்காக ஒரு பிசகு இருக்குல்ல, ஐயா தர்மம் போடுங்க ஐயா, ஐயா தர்மம் போடுங்க ஐயான்ட்டு ஒரு அம்மணி ஓடிக்கிட்டாலே இதில் சீமானை பேச வந்துட்டு இப்போ சில்லறைகளை பேசான்ட்டு பேசக்கூடாது. சீமானுடைய நிலையும் அவர்களுடைய நிலையும் ஒன்றுதான். அவர்கள் 10% வாக்கை வாங்கிட்டு திரும்பி பார்த்தா ஆளுங்கானும் கட்சிங்கானும் அப்படி ஆகிப்போச்சு இல்லை. ஆயிடுச்சா ஆகலையா? தமிழ்நாட்டில் தானே ஆச்சு இது. அதே மாதிரி தான் சீமானுடைய கதையும் ஆகும். என்னைக்கு அண்ணியை தூக்கி அவர் பொதுச் செயலாளர் ஆக்குதாரோ அன்றோடு தலையில் முக்காடு போட்டுக்கலாம். ஆனால் அண்ணன் வந்து லேசாக விடுததா இல்லை. அண்ணனுடைய அரசியலை பாருங்க. நம்மளுடைய சாந்தனுக்கு, நம்மளுடைய சாந்தன் சாந்தன் யாருன்னு தெரியாமல் பேசக்கூடாது. ராஜீவ்காந்தி கொலையில் சம்பந்தப்பட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்டு நீண்ட காலம் சிறைவாசம் அனுபவித்த சாந்தனுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு திருச்சி மருத்துவமனையில் வைக்கப்பட்டு மாறி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்டிருக்காருன்னு வைங்களேன். அவர் இலங்கை போகணுங்கிறது அவருடைய விண்ணப்பம், என்னை விடுவிச்சு விட்டுருங்க அப்படின்னு விண்ணப்பிச்சுக்கிட்டு இருக்கார். அதே நேரத்தில் விடுதலை புலிகளினுடைய தடை நீக்கம் பற்றிய பேச்சுவார்த்தை வரக்கூடிய அந்த விசாரணை வரக்கூடிய காலம் அல்லனா அதை அந்த தடையை நீட்டிப்பு பண்ணக்கூடிய காலம் என்பது இப்போது வரக்கூடிய காலகட்டம். இந்த நேரத்தில் இவர் வாக்கு அறுவடை பண்ணுகிறாராம். யார்? சீமா. வாக்கு அறுவடை. வாக்கு அறுவடை பண்ணுவதற்காக என்னை தொட்ட தமிழனை தொட்ட நீ செத்த அப்படின்ட்டு யாரை பேசுறார்? ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் தூக்கணும் அப்படின்னு இப்போது மேடையில் பேசுறார். முன்னாடியும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்த சீமா இப்பவும் மேடையில் இதே வார்த்தையை பேசுறார்.
ஒரு துணை அப்படிதான் ஆனீங்க ராஜீவ்காந்தி ஆஃப்டர் ஆல் 2000 பாய்ஸ். நாம ஒரு துணை கண்டத்தின் அதிபதி. எந்த கொம்பாதி கொம்பனா வர்ற என் இனத்தை தொட்டா உன்னை தூக்கு வேண்டா. எவ்வளவு பெரிய வேண்டாம், எவ்வளவு பெரிய புடிங்காரு.
இந்த மாதிரி பேசக்கூடியவர் தன்னுடைய ஆதரவாளர்களை பிடிச்சி பரடியை பிடிச்சி வெளியே தள்ளுதாரா, இல்லை இப்படி பேசினால்தான் ஆதரவாளர்கள் கூடுகிறார்கள் என்றால் அப்போ தீவிரவாதத்தை வளர்க்கக்கூடிய தலைவனாகத்தான் சீமான் இருக்கிறார். ஆயுதமேந்திய போராளி குழுக்களை ஈழத்தில் வைத்திருந்தார் பிரபாகரன், மேதகு பிரபாகரன் அவர்கள். ஒருபோதும் தமிழ்நாட்டில் அவர் வன்முறையில் ஈடுபடும் எண்ணத்தில் இருந்ததில்லை. நமக்கு நம்பிக்கை இருக்கு. ஒரே ஒரு இதில் ரெண்டு தவறுகள் நடந்திருக்கு. மூன்றாவது தவறை நம்ம மூன்றாவது கொலை குற்றத்தை நம்மளால் விடுதலை புலிகள் தான் செஞ்சாங்கன்னு ஒத்துக்க முடியலை. ஏன்னா ராஜீவ்காந்தி அவர்களுடைய கொலை பாதகத்தை விடுதலை புலிகள் தான் செய்திருப்பார்கள் என்று நம்மால் நமது மனசு ஒத்துக்கிட மாட்டேங்குது. ஏன்னா ஈழம் மீது உள்ள பாசம், அதனால அதை ஒத்துக்கிட முடியலை. மற்றபடி என்ன நடந்தது அப்படிங்கிறது உண்மையான விசாரணை அதிகாரிகளுக்கு தான் தெரியும், உண்மையான விசாரணை அதிகாரிகளுக்கு. ஏன்னா போலீஸ் கண்ணை மூடிக்கிட்டு யாரை வேணுமானாலும் குற்றவாளிகள் என்று வரைவு போல எழுதிவிடும். அதுலலாம் ரொம்ப தெளிவாக எழுதுவாங்க. எந்த போலீஸாக இருந்தா, தமிழ்நாடு போலீஸாக இருந்தாலும் தான், அமலாக்கத்துறை போலீஸாக இருந்தாலும் இல்லை சிபிஐயாக இருந்தாலும் தான், ஒருவரை குற்றவாளியாக இருந்தால் அதுக்கு இணைப்பு போடணும், எப்படிலாம் இணைப்பு போட்டணும், கனெக்ஷன் போட்டு அப்படி போட்டு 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 இவர் அங்கே தங்கியிருந்தார், இங்கே தங்கியிருந்தார், ஊர் பூரா தேடணும். அவங்க டைரி எழுதுவான். டைரி எழுதுற பழக்கம் இருக்கும். இந்த குற்றவாளியை நான் இந்த ஊரில் போய் தேடினேன். அவனுக்கு அந்த ஊரே, அந்த குற்றவாளிக்கு அந்த ஊரே தெரிஞ்சிருக்காது.
ஆனால் அந்த ஊரில் போய் தேடினேன். ஆமாம், ஐஓ யாரோ ஐஓ டைரி எழுதுவார், அந்த ஊரில் போய் தேடினேன், இந்த ஊரில் போய் தேடினேன். அவன் எங்கே இருப்பான்? ஒன்று வீட்டுக்குள்ளே இருப்பான், இல்லை அவன் குற்றவாளியாகவே இல்லாமல் இருப்பான். ஸ்டேஷனில் போய் ஐயா நான் செய்யலை, நான் செய்யலை, என்ன விட்டுருங்க என்ன விட்டுருங்க அப்படின்னு போய் கெஞ்சிக்கிட்டு இருப்பான். அவனை இருடே பார்த்துக்கலாண்டே இருடே அப்படின்னு வெளி வரண்டாவிலே உட்கார வச்சுட்டு இவர்கள் அங்கே அந்த டெய்லி இது எழுதுறதுல பூரா அங்கே தேடினேன் இங்கே தேடினேன் அப்படிம்பாங்க. பிறகு ஓடிடு, நம்ம இங்கே இருந்துன்னு வச்சுக்கேன் உள்ளே பிடிச்சி போட வேண்டியிருக்கும். செய்யாத குற்றத்துக்கு நீ 3 மாதம் 6 மாதம் உள்ளே இருக்க வேண்டியிருக்கும் பார்த்துக்க. பேசாமல் எங்கேயா போய் கொஞ்ச நாள் தலைமறைவாக இருந்துட்டு ஜாமீன் எடுக்க பாரியா அப்படின்னு பெரடியை பிடிச்சி தள்ளி வெளியே விடுவாங்க. அவங்கக்கிட்ட அதில் ஒரு மனிதாபிமானம் உண்டு பார்த்துக்கிடுங்க. இவன் செய்யலைன்னு தெரியும் போது அதை செய்வாங்க. ஆனால் சில வற்புறுத்தலில் இந்த வேலைகள்லாம் நடக்கும். அந்த மாதிரியான வேலைகளை தான் சிபிஐ செய்திருக்க கூடும் அப்படின்னு நான் எனக்கான ஒரு நம்பிக்கை. ஆனால் உண்மையான விசாரணை அதிகாரிகளுக்கு அது உண்மையை விசாரித்தவர்களுக்கு தெரியும், அதெல்லாம் குற்றவாளிகளுக்கு தெரியும், அவ்வளோதான். அது என்ன நடந்ததுன்னு குற்றவாளிகளுக்கு தெரியும். அதுக்காக ராஜீவ்காந்தி அவர்களுடைய மரணம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பெரும் துயரம், நாட்டின் பெரும் துயரம், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது காங்கிரஸ் என்கிற கட்சியை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்பதற்காக செய்த சதி திட்டம். ஆமாம், அப்போ யாரோ ஒருவர் வளர்வதற்காக செய்த சதி திட்டம். இந்த சதி திட்டத்தில் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்டிருக்கலாம், வெளி போராளி இயக்கங்கள் சம்பந்தப்பட்டிருக்கலாம், மொசாத் போன்ற உளவு அமைப்புகள் சம்பந்தப்பட்டிருக்கலாம். ஏன்னா முன்கூட்டியே யாசர் அராபத்து ராஜீவ்காந்தி அவர்களை எச்சரித்திருந்தார். அதனால் அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் சம்பந்தப்பட்டிருக்கலாம். மொசாத்தால் உங்களுக்கு ஆபத்து இருக்கிறது அப்படின்னு யாசர் அராபத்து ஒரு முறை இந்தியா வரும்போது ராஜீவ்காந்தி அவர்களை எச்சரித்திருந்தார். அப்போ எந்த அமைப்பு வேண்டுமானாலும் அதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம். சில வெளிநாடுகள் சரியா இருக்கலாம், எல்லாம் உள்நாட்டு தலைவர்கள், சில சாமியார்கள், போலி சாமியார்களுடைய சதி திட்டங்கள் இருக்கலாம். அவர்களுடைய எண்ணங்களுக்கு இவர் ஈடு கொடுக்காமல் இருந்திருக்கலாம். அந்த மாதிரியான நிலைகளில் ஏதோ ஒரு வகையில் ராஜீவ்காந்தி அவர்களை கொலை செய்து விட்டார்கள், அந்த பாதகத்தை செய்து விட்டார்கள். மிகவும் கொடியது. நம்மளுடைய மனசு இன்றும் அழுது கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் வந்து ஈழத்தை எந்த அளவு ஆதரிக்கிறோமோ அந்த அளவு ராஜீவ்காந்தியின் மீதும் இப்போது ராகுலின் மீதும் நாம் உயிராகத்தான் இருக்கும். அதுக்கு பிறகு பிஜேபி வந்ததுக்கு பிறகு தெரிஞ்ச உண்மையில தான் யார் நல்லவர்கள், யார் மக்களுக்கானவர்கள் அப்படிங்கிறதுலாம் தெரிஞ்சிருக்கு. அதைத்தான் நம்ம நம்ம அண்ணனோட இருக்கிற தம்பிமார்களும் புரிய வேண்டும். இப்போ அண்ணன் வந்து ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் கொன்றோம் அப்படின்ட்டு பல முறை பேசியிருக்கார். காங்கிரஸார் எதிர்வினையாற்றுவதாக இல்லை. காங்கிரஸார் எதிர்வினையாற்றுவதற்கு இருக்கவா செய்கிறார்கள் என்று இவர்கள் ஏளனம் பேசுவார்கள். கிராமத்துக்கு 100 150 வாக்குகள் ஈஸியாக. இப்போ 500 600 ஓட்டு இருக்குன்னா 150 வாக்குகள் நிச்சயமாக இருக்குது. ஆனால் போஸ்டர் ஓட்ட போக மாட்டாங்க, எதையும் எழுத போக மாட்டாங்க, கம்முன்னு இருப்பாங்க. காங்கிரஸ் நின்னா ஓட்டு போடுவாங்க. சரி, கடுமையான பல பிரச்சனையா இந்த நேரத்தில் நம்ம போடண்டான்னு சும்மா இருந்துக்கிடுவாங்க. அது அந்த நேரத்தில் தான் வேற ஒரு கட்சி ஜெயிச்சுட்டு போகும். கூட்டணியோட காங்கிரஸ் எப்போது நின்றாலும் சரி அவர்கள் எழுந்து வந்து வாக்களிப்பார்கள். ஏன்னா வெல்ல போகுது காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவுக்கு அவர்கள் அப்போது வந்து விடுகிறார்கள். காங்கிரஸ் தனிச்சு நிற்கும்போது ஐயோ முடியாது, எதுக்கு போட்டு வீணா அப்படின்ட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்து போயிடுவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. இது நான் நேரில் கண்டது, பார்த்தது, பேசி பழகியதை வைத்தே நான் சொல்லுதேன். ஆனால் அவங்க கூட்டணிக்குன்னு வந்தாச்சுன்னா அது எந்த கட்சியோட கூட்டணி வைத்தா கூட நம்ம வெற்றி பெற்றலாம் நம்பிக்கையோடு வந்து காங்கிரஸ் யார் ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி நிறைய ஆட்கள் இருக்காங்க. இளைஞர்களும் காங்கிரஸுக்கு வாக்களிக்கக்கூடிய அளவில் வந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போது ராகுல் காந்தியினுடைய வருகை, அவருடைய பிரச்சார அணுகுமுறை, அவருடைய நடைபயணத்தினுடைய அணுகுமுறை எல்லாமே அவரை நோக்கி தமிழ்நாட்டிலும் ஒரு ஈர்ப்பு சக்தி ஈர்த்து கொண்டு தான் இருக்கிறது. அதில் ஒரு மாற்று இல்லை. ஆனால் அண்ணன் சீமான் முட்டாள்தனமாக ராஜீவ்காந்தி அவர்களுடைய கொலையை நாங்கள் தான் செய்தோன்ட்டு மீண்டும் மீண்டும் கை தூக்குவது, வெறும் முட்டி தம்பிகள் வேண்டுமானால் கைத்தட்டுவார்களே அன்றி உங்களுக்கு அது வாக்காக மலராது. உங்களுக்கு போக்கு காலம்தான், போங்காலத்தில் தான் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிய அப்படிங்கிறத தான் நம்ம இந்த நேரத்தில் பதிவு செய்ய வேண்டியிருக்கு. சீமான் அவர்களை உங்களை திரும்ப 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 எச்சரிக்க வேண்டியிருக்கு. நீங்கள் இந்த மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள்கிட்ட 128 வழக்குகள் இருக்குது, காவல்துறை ஒன்றும் செய்யலை, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. காவல்துறை உங்களை தான் ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது எத்தனை வழக்குகள் இருந்தாலும் காவல்துறை நம்மை ஒன்றும் செய்யாதே அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் திரும்ப திரும்ப இந்த மாதிரியான பேச்சுகளை பேசி வருவது பலருடைய பல லட்சக்கணக்கானோருடைய மனங்களை, தமிழ்நாட்டு மக்களுடைய மனங்களை புண்படுத்துகிறது. லட்சக்கணக்கானோர் என்பதை விட கோடிக்கணக்கானோருடைய மனங்களை புண்படுத்துகிறது. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டாந்தவர் ராஜீவ்காந்தி அவர்கள் தான். அது எத்தனை அதிகார பரவல் தெரியுமா உங்களுக்கு? அதை பற்றி தெரியுமா? நீங்கள் அதிபர் ஆனால் நான் ஆணையை பிடிங்கிருவேன், அதை பிடிங்கிருவேன் அப்படின்னு பேசுவீல்ல. அதிகார பரவல்னா என்னன்ட்டு அந்த பரவலை கொடுத்தது யார்?
ராஜீவ்காந்தி அவர்கள் தான். அந்த சட்டத்தின் மூலமாக தான் ஒரு பஞ்சாயத்தில் ஒரு தலைவர், அந்த தலைவரை சுற்றி 10 மெம்பர்கள், அந்த மெம்பர்கள் சொல்லக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் அரங்கேற்றம், கிராம சபை கூட்டம் அத்தனையும் அறிமுகப்படுத்தி அத்தனையும் அவங்க போடுறத இது கோர்ட்டுக்கே செல்லும். கிராம சபையில் போடக்கூடிய ஒரு தீர்மானம் கோர்ட்டே அதை ஏற்றுக்கொள்ளும். அந்த மாதிரியான வலுவான சட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்தியவர் ராஜீவ்காந்தி அவர்கள். அப்படி தொலைநோக்கு சிந்தனையோடு சிந்தித்தவர். அதாவது ஏழை எளிய மக்களுக்கும் அதிகாரம் போய் சேர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பெரும் தலைவரை, 110 நாடுகள் கொண்டாடிய தலைவரை சீமான் வந்து நாங்கள் நினச்சா தூக்கிடுவோம், என்னை தொட்ட நான் தூக்கிட்டேன் அப்படின்னு பேசுவது என்பது ரொம்பவும் மோசமான செயலை ஏற்படுத்தும். அதை வந்து காங்கிரஸார் வந்து கொஞ்சம் கவனமுடன் பரிசீலிக்கணும். ஏதாவது நீ நினச்சேன்னா எல்லா ஸ்டேஜ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே. சீமான் இடத்துல பேசியிருக்காரு, அடாவடி, வன்முறை தூண்டுதல், ஆமாம், எங்களுக்கு எதிரான பேச்சு, அதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடு. ஆமாம், அவன் ஒரு எஃப்ஐஆர் போடட்டும். சீமானுக்கு வேலை இல்லைல்ல. ஆமாம், இப்போ சீமான் தான் சொல்லுதார, நான் இப்போ அங்கங்கே போய் எனக்கு ஒவ்வொரு பிரச்சனை சொன்னால் எனக்கு மண்டை சூடேறிடுது, மண்டை சூடேறிடுது, மண்டை சூடுன்னு நான் எதையாவது பேசிவிடுதேன் அப்படின்னு சொல்லுது யார்? சீமான். அதுதான் சொல்லுதேன், மண்டை சூடேறி எதையாவது சீமான் பேசிக்கிட்டே இருக்கான். அவன் சூடேறுத மண்டையை குளிர்விக்கணும்னா எங்கேயா ஒரு வழக்கை போட்டு உள்ளே பிடிச்சி ஒழுங்காக வச்சாச்சுன்னா கொஞ்சம் கூலாகும் இல்லை. அது சீமானுடைய நல்லதுக்காக தம்பியா நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.